Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம இன்னைக்கு பார்க்க போறது Ninaivellam Neeyada படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ஹீரோவும் ஹீரோனியும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா ஆகிருந்தாங்க. ஹீரோ ஹீரோனிய ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் ஹீரோ ஹீரோனிக்கு லவ் லெட்டர் கொடுக்காரு. ஹீரோ லவ் லெட்டர் கொடுத்த அன்னைக்கு நைட்டு ஹீரோனி அமெரிக்கா போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால ஹீரோனி ஹீரோ கிட்ட எதுவுமே சொல்லாம அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்க. ஹீரோனி ஊருக்கு திரும்ப வருவாங்கன்னு ஹீரோ ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. பட் ஹீரோனி ஊருக்கு திரும்ப வரவே இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில ஹீரோவோட அம்மா அப்பா ஹீரோவை கல்யாணம் பண்ண சொல்லி ரொம்பவே போர்ஸ் பண்றாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோவுக்கும் ஹீரோவோட சொந்தக்கார பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்குது. ஹீரோவுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஹீரோ ஹீரோனியவை நினைச்சிட்டே இருக்காரு. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோனி அமெரிக்காவில இருந்து திரும்பி வராங்க. வந்ததுக்கு அப்புறம் ஹீரோவும் ஹீரோனியும் மீட் பண்ணவும் செய்யறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவோட கல்யாண வாழ்க்கை என்னாச்சு, ஹீரோனி ஹீரோவை லவ் பண்ணாங்களா இல்லையா, கடைசியா ஹீரோ யாரோட சேர்ந்து வாழ்ந்தாரு, இது எல்லாத்துக்குமான விடைதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஆதிராஜன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரஜயன், மனிஷா, ஸ்னாமிகா, யுவலட்சுமி, ரெட்டின் கிங்ஸ்லி, மனோபாலா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்குமான ஸ்கூல் லைஃப் போர்ஷன் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் ரிவீல் ஆகும். அந்த ட்விஸ்ட் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. சொல்ல போனா அந்த ட்விஸ்ட் தான் படத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். படத்தோட ஹீரோவான பிரஜயன் அட்டாசமா நடிச்சிருக்காரு. ஹீரோவோட ஒய்ஃபா நடிச்ச மனிஷாவும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல ஸ்கூல் லைஃப் போர்ஷன்ல நடிச்ச சின்ன பசங்களும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. படத்துல ஹீரோ ஹீரோனிக்காக ஏங்குற சீன்லாம் சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள மியூசிக் சில சீன்ஸை எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. படத்தோட லாஸ்ட் சீன்ல ஒரு டயலாக் வரும், அதெல்லாம் நோட்டபிளா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல உள்ள சில சீன்ஸ் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிக்கலாம். படத்துல உள்ள காமெடிலாம் சரியா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல உள்ள பாட்டுலாம் ரசிக்கும்படி இல்ல. மொத்தத்துல அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு அபோவ் ஆவரேஜான ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.